நம் தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில் பாஜக சார்பில் நம்ம ஊர் பொங்கல் நிகழ்ச்சிகள் திரையுலக நட்சத்திரங்கள் மூலம் மாவட்டங்களில் கொண்டாடப்பட உள்ளது. தமிழர்கள் திருநாளாம் தைப்பொங்கல் விழாவை முன்னிட்டு பாஜக சார்பில் அனைத்து மாவட்டங்களிலும் நம்ம ஊர் பொங்கல் கொண்டாட்டம் வருகின்ற ஒன்பது பத்து தேதிகளில் நடக்கிறது. அனைத்து மாவட்டங்களிலும் நம்ம ஊர் பொங்கல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக மாநில பாஜக தலைவர் டாக்டர் எல் முருகன் அவர்கள் கூறியுள்ளார். அதன்படி வருகின்ற ஒன்பது பத்தாம் தேதிகளில் இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும். ராமநாதபுரத்தில் ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு நம்ம ஊர் பொங்கல் நிகழ்ச்சியை தலைவர் எல் முருகன் அவர்களே தொடங்கி வைக்க உள்ளார். பத்தாம் தேதி கோவை மேட்டுப்பாளையத்தில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் தேசிய பொதுச் செயலாளர் சி டி ரவி பங்கேற்கின்றார். இதேபோன்று சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் குஷ்பு, முன்னாள் எம் எல் ஏ ராதாரவி, இசையமைப்பாளர் கங்கை அமரன், நடிகைகள் கௌதமி, நமீதா, கலை இலக்கிய பிரிவு மாநில தலைவி காயத்ரி ரகுராம் உள்ளிட்ட திரையுலக பிரமுகர்கள் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார்கள். ஒவ்வொரு இடத்திலும் ஆயிரக்கணக்கான பெண்கள் பொங்கல் வைத்து கொண்டாடும் இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்தின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற உள்ளன. ஆண்கள் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள், பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளும் இடம்பெறும் என்றும் தமிழகத்தின் பெருமையை மேலும் உயர்த்தும் விதமாக இந்த நிகழ்ச்சிகள் அமையும் என்பது உறுதி என்றும் எல் முருகன் அவர்கள் கூறியுள்ளார்.